உபாகமம் 23:3.
அம்மோனியனும் மோவாபியனும் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது.
ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, மோவாபியர்கள் தேவனுடைய சபைக்கு உட்படலாகாது. அப்படின்னா தேவனுடைய சபையில அவங்க வரவே கூடாது, தேவனை ஆராதிக்க வந்துடவே கூடாது, தேவ ஜனங்களோடு கூட அவங்க சேர்ந்துடவே கூடாது.
10ஆம் தலைமுறையிலும் என்றைக்கும் அவர்கள் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது.
உட்படலாகாது நான் சொன்னேன். அது எப்ப வரைக்குமா? என்றைக்கும் ஒரு காலமும் அவங்க உங்களோட சேர்ந்துடக்கூடாது. காரணம் என்ன தெரியுமா? இந்த மோவாபியர்கள் யாரு தெரியுமா? லோத்துங்கிற நீதிமானுக்கும் மூத்த மகளுக்கும் பிறந்ததான பையன். தவறான உறவுல பிறந்ததுனால ஆண்டவர் அப்படியே ஒதுக்கிட்டார் அந்த ஜனத்தை, அந்த ஜாதியார். ஆண்டவருடைய தன்மையை பாருங்க, அவருடைய பரிசுத்தத்தை பாருங்க. ரூத் யாரு தெரியுமா? மோவாபிய ஸ்திரீ. தேவனாலே வேண்டானி விடப்பட்டதான ஒரு ஸ்திரீ. ஆனா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு காரணமா இருந்தான வம்சத்துல ஒரு முக்கியமான இடத்தை பெற்றதான பெண் தான் ரூத். சமுதாயத்துல நீங்க எல்லாம் சரியில்லைன்னு சொல்லப்பட்டவங்க, எப்படி ஒரு பெண் மாத்திரம் இந்த பரிசுத்த வேதாகமத்துல தனக்குன்னு ஒரு புஸ்தகத்தை உடையவளா இருக்க முடிந்தது? எப்படி எல்லாவற்றுக்கும் மேலாக இயேசு கிறிஸ்துவும் பெருமையா சொல்ல தாவீதின் குமார். அப்போ அந்த தாவீதுக்கு தாத்தாவா இருக்கக்கூடிய ஓபேத்தை பெற்றது யாரு? இந்த ரூத். எப்படி விலக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு ஒரு ஆசீர்வாதம் போதுங்கிற மனம். ரூத்தின் சரித்திரம் 1ஆம் அதிகாரம் 3, 11, 12, 15 இந்த 4 வசனங்கள்ல நீங்க வாசிக்கும் போது பெத்லகேம்ல இருந்து நகோமிங்கிறதான ஒரு தாய் தன்னுடைய கணவன் தன்னுடைய 2 மகன்களோடு கூட எங்க போறாங்க? மோவாபிய தேசத்துக்கு போறாங்க. பெத்லகேம் என்கிறது அப்பத்தின் வீடு. அப்போ இங்க பெத்லகேம்ல பஞ்சங்கிறதுனால அவங்க எக்காரணம் கொண்ட எங்க போயிருக்க கூடாது? மோவாபிய தேசத்துக்கு போயிருக்க கூடாது. ஆனா அவங்க போனதே தப்பு. அவங்க போனது எங்க போனாங்க? அந்த தேசத்துக்கு போனாங்க. போன பிறகு என்னாச்சு? புருஷன் இறக்குறான், 2 பிள்ளைங்க, 2 பையன்மாரும் இருக்கு, 2 பேரும் கல்யாணம் முடிக்கிறாங்க. அந்த 2 பையன்மாரும் இறந்து போறாங்க. இப்போ அந்த நகோமி என்ன சொல்றா? தன்னுடைய 2 மருமகளை பார்த்து சொல்றார். ஒன்னு ஓர்பால், இன்னொன்னு ரூத். 2 பேரும் பார்த்து சொல்றார், என் கூட நீங்க வராண்டாம், வந்தா நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க, நீங்க உங்க தேசத்திலே வேற வாலிபர்களை பார்த்து நீங்க கல்யாணம் முடிஞ்சு உங்க வாழ்க்கையை நல்லா வச்சுக்கிடுங்கன்னு சொல்லி 4 இடத்துல திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போன்னு சொல்லுவாங்க. திரும்பி போன்னு சொன்ன உடனே 2 பேருமே அழுறாங்க. நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, யாருக்கு ஆசீர்வாதம் தெரியுமா? அந்த அழுகையில உண்மை உள்ளவங்க. 2 பேருமே திரும்பி போங்க என்று நகோமி ஒரு மாமியார் சொல்லும்போது என்ன செய்யறாங்க? 2 பேருமே மனம் கஷ்டம் வந்து சத்தம் போட்டு அழுறாங்க. ஆனா ஓர்பால் என்ன செய்யறார்? அப்படியே திரும்பி போயிடுறார். ரூத்துங்கிற அந்த பெண்ணானவ என்ன சொல்றா பாருங்க, 1ஆம் அதிகாரம் 14 வசனம் வாசிங்க.
அப்பொழுது
அதனாலதான் நீங்க எல்லாருமே அழுவீங்க. ஆனா சிலருடைய கண்ணீருக்கு மட்டும்தான் ஆண்டவர் பதில் தருவார். ஏன்னா அது கஷ்டம் சகிச்சாலும் பரவாயில்லை, எனக்கு நீர் போதும் ஆண்டவரே இருக்கக்கூடிய மட்டும்தான் ஆசீர்வாதம். ஓர்பாலை பற்றி அதுக்கப்புறம் எதுவுமே தெரியாது. அதே போல ரூத்தும் யாருன்னே தெரியாமலே போயிருக்கலாம். ஆனா எப்பவும் போதுங்கிற மனம், சிலுவை போதுங்கிற மனம், நான் வாழாண்டாம், நான் வாலிப பெண், ஆனா எனக்கு நான் முக்கியம் இல்லை, ஒரு வயதான ஒரு மாமியார் இருக்கு, அதனுடைய வாழ்க்கை கஷ்டமாயிடக்கூடாதுன்னு சொல்லி தன்னை வெறுத்து தன்னை தியாகம் பண்ணி இனி ஒரு மாமியாருக்காக கூட போக துணிஞ்சுதே, அதான் ஆசீர்வாதம். வேதம் ஆசீர்வாதம் யாருக்குன்னு தான் சொல்லுது? தேவனுக்கு பயப்படு. ஆசீர்வாதத்தை பாருங்க, 2வது அதிகாரம் 12வது வசனம் வாசிங்க.
உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக.
அதாவது சிலுவை போதும்னு அந்த மனம் சொல்லிச்சு. அந்த ஒரு வயசான பெண்ணுக்கு பின்னாடியே போயிட்டு ஆண்டவர் பாருங்க, நீங்க உண்மையிலேயே உண்மை உள்ளவங்களா இருந்து பாருங்க, உண்மையிலேயே நீதி உள்ளவங்களா இருந்து பாருங்க, உங்களை ஆண்டவர் உள்ளங்கையில வைத்து காப்பாத்துவார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். இங்க வேதம் சொல்லுது,
உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக.
நீ இவ்வளவு தியாகம் பண்ணிருக்கிறியே, போதுங்கிற மனம் உனக்குள்ள இருக்கு. என் மாமியார் நல்லா இருந்தா போதுங்கிற மனம் உனக்குள்ள இருக்கு, சிலுவை போதும், கஷ்டம் போதும்னு உனக்குள்ள ஒரு மனம் இருந்துச்சு. உன் செய்கைகளுக்கு தக்க பலனை கர்த்தர், ஏன் உன் தேவன், அந்த தெய்வத்துக்கு பேர் நம்பிக்கை வைக்காம கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. அந்த கர்த்தரை நம்பி நீ வந்தனால அந்த தேவன் திக்கற்றவர்களா ஒருபோது விட மாட்டார். ஏன்னா அவர் விக்கிரகங்கள் அல்ல, அவர் ஜீவன் உள்ள தேவன். நீங்க செய்யற ஒவ்வொரு நற்காரியங்களையும், நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு தியாகமும் அவருடைய கணக்குல இருக்கு. அதை ரெட்டிப்பாய் தரக்கூடியவர் நம்முடைய தேவன். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.